Om Sairam. என் அன்பு குழந்தையே, நீ உயிராய் நேசித்த உறவு, உன்னை விரும்பிய உறவு, நீ வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறார். இந்த சாயப்பா சொல்வதை தவிர்க்காமல் கேள் என் செல்லமே. என் வார்த்தை மீது முழு நம்பிக்கை வைத்து நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். உன் வாழ்க்கையில் உன்னை செல்வ செழிப்புடன் வாழ இதோ இந்த சாயப்பா உனக்கு அருள்பாலித்து விட்டேன். என்னை காண்பதற்கு முன் நீ எப்படி இருந்தாய் என்பதை சற்று யோசித்துப்பார். நல்லதொரு மாற்றம் தெரியும் உனக்கு. கவலைப்படாதே. உன் உள்ளத்திலும் உன் இல்லத்திலும் அதிக இடம் பிடித்த அந்த நபர், அந்த துணை உன்னை தேடி வரப்போகிறார். உன்னை உயிராய் நேசித்தவும் உன்னை விரும்பிய உறவு நீயே வேண்டும் என்று உன்னை தேடி வருகிறார். தவிர்க்காமல் நான் சொல்வதை சற்று கவனமாக கேள். மனம் சோர்ந்து போகக்கூடாது என் செல்லமே. ஏனென்றால் உன் அன்பு எவ்வளவு ஆழமானது என்று புரிந்து கொள்ளாததால் தான் இந்த மாதிரியான ஒரு பிரிவு ஏற்படுத்தியது. புரிந்து கொள்ளும் நொடியில் உன் அன்பிற்கு வேறு யாரும் ஈடில்லை என்று தெரிந்த கணமே அவர் இதோ ஓடோடி வந்து கொண்டிருக்கிறார். ஆகவே இந்த தருணத்தில் உன்னுடைய கண்ணீரை வீணாக்க வேண்டாம் என் செல்லமே. சில காலமாகவே இந்த சாயப்பா உன்னை உற்று கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். தனிமையில் போராடுகிறாய். உன் காத்திருப்புக்கு பலன் நிச்சயமாக இருக்கிறது. நீ விரும்பிய வாழ்க்கை கிடைக்கப் போகிறது. பிரிந்தவர்களை சேர்க்கப் போகிறேன். நீ நினைத்தது நிறைவேறும். நிச்சயமாக உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதை உணர்ந்து கொள். முதலில் நீ ரொம்ப காலமாக உன்னை விட்டு பிரிந்த உறவை நினைத்து மனம் புண்ணாகி சாயி சாயி என்னிடம் அழுது கொண்டே என்னிடம் புலம்பிக் கொண்டிருக்கிறாய். ஏதோ ஒரு சூழலில் தள்ளப்பட்டு விட்டாய். அப்படி இருக்கும் பட்சத்தில் இனி உன் எதிர்காலம் சிறப்பாக மாறப்போகிறது. நீ உன் வாழ்க்கை நீ விரும்பியபடியே அமையப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. பிறகு பார், நீ மகிழ்ச்சி வெள்ளத்தில் மூழ்கப் போகிறாய். நான் உன்னுடன் இருக்கும்போது கடுகளவும் கலங்கக்கூடாது. என்னை நம்பி என்னிடத்தில் ஐக்கியமாகி விடும் என் செல்ல பிள்ளையை நான் கைவிடுவேனா? இதோ உனக்கு வேண்டிய அனைத்தும் செய்ய நான் தயாராக இருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தில் யாருக்குத்தான் கஷ்டங்கள் இல்லை, துன்பங்கள் இல்லை சொல் பார்க்கலாம். கஷ்டப்படத்திலிருந்து விடுபடும் போதனைகளை நான் உனக்கு சொல்லிக் கொண்டுதானே இருக்கிறேன். அதை பின்பற்று. பிரிவு என்ற ஒன்று மட்டுமே ஒருவரின் உண்மையான அன்பை புரிந்து கொள்ள ஏற்படும் சந்தர்ப்பம்.
புரிகிறதா? ஆகையால் தைரியமாக இருக்க பழகிக்கொள். அனைத்தும் உன் விருப்பப்படி நடக்கும். உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து கண்ணீர் வடிக்கிறாய். அந்த கண்ணீர் ஒருபோதும் வீண் போகாது. கண்ணீருக்கான பதில் அவர்களுக்கு தெரியும் போது துடித்து போய் ஓடோடி வருவார்கள். நான் உன்னோடு இருக்கும் வகையில் அனைத்தும் உனக்கு நல்ல விதமாகவே நடக்கும். கவலைகளை எல்லாம் விட்டு மகிழ்ச்சியாக இருக்க கற்றுக்கொள். அனைத்து பிரச்சனைகளையும் இந்த சாயப்பா சரி செய்கிறேன். மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழப்போகிறாய். சரியான நேரத்தில் உன் அன்பை புரிய வைத்து ஓடோடி வரச் செய்வேன். என் செய்தி எதுவும் வாய் வார்த்தை மட்டுமல்ல. உன் பிரச்சனை இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போய்விடும். யாரெல்லாம் உன்னுடைய மனம், உடல் என அனைத்தையும் அர்ப்பணித்து என்னை தியானம் செய்கிறார்களோ, அவர்களின் துன்பத்தை என்னிடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார்களோ, எவரெல்லாம் என் நாமத்தை சாயி சாயி என்று உச்சரிக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் என்னை சரணடைகிறார்கள். பிறகு பார், நீ விரும்பிய நபர் உடனடியாக ஒரு சூழலில் உன் அன்பை தேடி வருகிறாரா இல்லையா என்று பார். ஆனால் சற்று பொறுமையாக இருக்க வேண்டும். உன் மனவேதனை எனக்கு புரிகிறது. நிச்சயமாக அவற்றையெல்லாம் சரியாகி நீ நினைப்பதெல்லாம் நடக்கும்படி செய்து விடுவேன். இனி நீ வேண்டியது வேண்டியபடி நடக்கும். இனி உன் வலிகளும் வேதனைகளும் பிரச்சனைகளும் கஷ்டங்களும் எல்லாம் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போகப் போகிறது. இதோ எல்லாமே முடிவுக்கு வந்துவிட்டது. உன் முயற்சிக்கும் உழைப்பிற்கும் பட்ட துன்பத்திற்கும் பலன் கிடைக்கப் போகிறது. என் செல்லப்பிள்ளை, நீ எல்லா செல்வ வளமும் பெற்று உன் துணையோடு நீடுகுழி வாழப்போகிறாய். தடைகள் விலகி முன்னேற்றங்கள் கிடைக்கும். அளவில்லாத அன்பு பெற்ற என் செல்ல பிள்ளையே, உன்னை விரும்பிய நீ விரும்பிய நபர் உன்னை தேடி வரப்போகிறார். சந்தோஷமாக ஏற்றுக்கொள். நிச்சயமாக சந்தோஷமாக தூங்கு. நாளைய பொழுது மாதப்பிறப்பில் உனக்கானது நல்லதொரு அற்புதம் நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? திருப்பம் நடக்கும் என்று சொன்னேன் அல்லவா? உன்னை விரும்பிய உறவு நிச்சயமாக உன்னை தேடி வருகிறார். கவலை இல்லாமல் நிம்மதியாக இரு. பிறகு உன் மனதை குளிர்விக்கும் ஒரு நல்லதொரு செய்தியை நீ கேட்கத்தான் போகிறாய். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய்து கொண்டே இரு. ஆம், எல்லாம் சரியாகிவிடும். உனக்கான அனைத்தையும் நான் செய்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் உழைப்பை மட்டும் உயர்த்தி கொண்டே இரு. நான் உன்னை உயர்த்துவதற்கு அது ஏதுவாக இருக்கும். அதற்கான பலனை பற்றி நீ கவலைப்படாதே. உன் மனதில் பகைமையை மட்டும் இருந்தால் உடனடியாக அந்த உணர்வை வெளியே அகற்றிவிடு.
அப்படி செய்தால்தான் உன் மனதில் அமைதியும் நிம்மதியும் நிலைக்கும். என்னை நீ பார்க்கும் போதெல்லாம் நிஜ உருவத்தில் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறேன் என்ற எண்ணத்தை நீ உணர்கிறாய் அல்லவா? அதற்கான அர்த்தம் என்னவென்றால், நீ இதற்கு முன்பு எடுத்த எல்லா பிறவிகளிலும் என் குழந்தையாகவே நீ வாழ்ந்தாய். உன் சாயப்பா என்று சொல். உன் மனதில் இருப்பதற்கும் உணர்வதற்கும் அதுவே காரணம். எல்லோரும் என் குழந்தைகள், என் செல்ல பிள்ளைகள், எனக்கு பாகுபாடே கிடையாது. ஏனென்றால் உன்னை விட்டு நான் எங்கும் செல்வது கிடையாது. என் செல்வத்தை விட்டு இமை பொழுதும் நகரமாட்டேன். ஆகவே உனக்கு எதை எப்போது எப்படி செய்ய வேண்டும் என்று எனக்கு தெரியும். உன்னில் இருக்கும் முடிவை நீ யோசித்து செய். அதற்கு துணையாக நான் உதவி புரிவேன். அதற்கு மாறாக யாரிடமும் கெஞ்சி நிற்காதே. உன்னால் முடிந்ததை செய். நடக்கும், நன்றாக நடக்கும், கம்பீரமாக, நம்பிக்கையோடு. ஆகவே அதை அடைய நான் துணையாக இருப்பேன். பல ஆண்டுகள் நீ புழுங்கி உன்னுள் புழுங்கி கொண்டிருந்த விஷயத்திற்கு நல்லதொரு முடிவு கிடைக்கப் போகிறது. சுப நிகழ்ச்சிக்கான பேச்சுக்கள் துவங்கப் போகிறது. தடைப்பட்ட காரியத்திற்கு நல்லதொரு விடை கிடைக்கப் போகிறது. ஆகவே கஷ்டப்படுத்தியவர்கள் உன்னை தேடி வருவார்கள். எதிர்பாராத நல்ல உறவு கிடைக்கும். நிச்சயமாக நாளை உனக்கான நல்லதொரு நிகழ்வுகள் நடக்கப் போகிறது. அதிசய செய்தி, மனதை குளிரும் செய்தி, வேலை கிடைக்க உத்தரவு, திருமண பேச்சு, நல்ல உறவு, நல்ல வருகை என நல்ல செய்திகள் உனக்கு அடுத்தடுத்து நடக்கப் போகிறது. ஆம் செல்லமே, நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.